Hi viewers, uh, good afternoon. Uh, this is Sheikh Dawood from J S D Properties and Realtors, Trichy. Uh, welcome to my YouTube channel. <coughs> Welcome to my YouTube channel, J S D Properties and Realtors. Uh, friends, exactly where we located now at na Nachalur. Nachalur எங்கே இருக்குன்னா திருச்சி, திருச்சி டு ஜீயபுரம், ஜீயபுரம் அடுத்தது வந்து முக்கொம்பு, முக்கொம்பு தாண்டி பெருகமணி, பெருகமணிலேருந்து லெஃப்ட்டில் எடுத்திங்கன்னா நங்கவரம், நங்கவரத்துலேருந்து நச்சலூர் ரோடு, நங்கவரத்துலேருந்து ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டரில் நம்ம சிட்யூட் ஆகிருக்கோம். இது ஒரு முன்னாடி இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ வந்து பதினாறு ஏக்கர் எழுபது சென்ட் போட்டிருப்பேன். அது ஒட்டி அட்ஜசன்ட் லேண்டு பதினாறு ஏக்கர். இதுதான் வந்து அந்த பதினாறு ஏக்கர் இந்த இருக்குது பார்த்தீங்களா, அந்த போரு இதுலேருந்து அத்து உங்களுக்கு இந்த போர் போட்டிருக்காங்களா பார்த்தீங்களா, அந்த ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது பார்த்தீங்களா. இது இதுலேருந்து ஸ்ட்ரெச்சு நேராக அப்படியே போயிட்டு ரோடு பேஸு ஆயிரத்தி ஐநூறு அடி நான் சொல்லியிருப்பேன். வீடு இதில் போயிட்டு லெஃப்ட்டில் போயிட்டு அந்த போஸ்ட்டு வரைக்கும் வந்து ரோடு பேஸு அப்படி வருது. இந்த இந்த வருங்க இந்த போஸ்ட்லேருந்து இது ஒன்றாவது போஸ்ட்டு, இது அது ரெண்டாவது போஸ்ட்டு, மூணாவது போஸ்ட்டு, நாலாவது போஸ்ட்டு வரைக்கும் அப்படி போயிட்டு அப்படியே சிங்கிள் ஸ்ட்ரெச்சாக வந்து ஒரு பதினாறு ஏக்கர் எழுபது சென்ட்டு நான் வீடியோ போட்டிருப்பேன். அது அந்த லேண்டு பக்கத்துலேயே ஒரு நாலு ஏக்கர் பார்க்க வந்தோம் நம்ம. இது ரோடு பேஸில் என்ன பெரிய அட்வான்டேஜ்னால் ரோடு மெயின் ரோடு ரோடு ஃபேஸ்லேயே இது ஃபேஸிங் டுவர்ட்ஸு நார்த்து, வடக்கு பார்த்த லேண்டு. அந்த பதினாறு ஏக்கர் எழுபது சென்ட்டுமே வடக்கு பார்த்தது, இதுவுமே வடக்கு பார்த்த லேண்டு. பதினாறு ஏக்கர் எழுபது சென்ட் வந்து ஆயிரத்தி ஐநூறு அடி ரோடு ஃபேஸு. அதை ஒட்டியே ஒரு நாலு ஏக்கர், அதை ஒட்டியே ஒரு நாலு ஏக்கரு. இங்கேருந்து வந்து நச்சலூர் ஒரு ரெண்டு கிலோமீட்ரு, நங்கவரம் டு நச்சலூர் ரோட்டில் நாலு ஏக்கரு. இந்த நாலு ஏக்கர் பார்த்தீங்கன்னா இந்த இருக்குது பாருங்கள் அத்து, இந்த போஸ்ட் அத்து, இந்த இந்த குண்டு, அடுத்த குண்டு, அந்த குண்டு, அடுத்த குண்டு, இப்படி போகுது. மொத்தம் ஆறு குண்டு இருக்குது. டோட்டலாக வந்து ஆறு குண்டு, நாலு ஏக்கர், நாலு ஏக்கர் சொச்சம். பட் வந்து நம்ம நாலு ஏக்கர் இருபது சென்ட் சொல்கிறாங்க. இது ரோடு பேஸில் இதுவும் பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா ரோடு பேஸில் ரோடு பேஸு வந்து ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது அடி இருக்குமா, முந்நூறு அடி இருக்குமா, ஒரு முந்நூற்றம்பது டு நானூறு. இது பாருங்கள் இந்த குண்டு, இந்த குண்டு, அதுமாதிரி இந்த பைக் கிடக்கு பார்த்திங்கன்னா அந்த குண்டு. என்ன பெரிய அட்வான்டேஜ்னால் நம்மளுக்கு வந்து ரோடு ஃபேஸ்லேயே கிடைக்கிறது பெரிய அட்வான்டேஜ். இது வந்து வடிகால் வாய்க்காங்க பாருங்கள், அந்த குழா போட்டிருக்குல, இது ரேம்பு போட்டிருக்காங்க, குழா போட்டு ரேம்ப் போட்டிருக்காங்க பாருங்கள். இது வந்து வயலுக்கு போகிறது பாருங்கள். இந்த குண்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு குண்டு இருக்குது மொத்தம். அந்த போஸ்ட்டுக்கு முன்னாடி வரைக்கும் நம்மளுக்கு இடம் இருக்குது. அது பின்னாடி வந்து பாசனம் வைக்க. ஏன்னா இதில் என்ன அட்வான்டேஜ்னால் ஒரு சர்வீஸ் போட்டிருக்காங்க.
ஆ அதான் பாசனம்.
ஹெச் ஆமாம், போர் இருக்குது.
சர்வீஸ் எழுதி வச்சிருக்கு, போர் இருக்குது.
சர்வீஸ் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க.
ஆ இது நாலு இன்ச்சு.
எத்தனை இன்ச்சு போர்னு? நாலு இன்ச்சு போர் போட்டிருக்காங்க. டோட்டலாக வந்து நாலு ஏக்கர் இருபது சென்டு.
அட்வான்டேஜும் ஃபேஸிங் டுவர்ட்ஸ் இந்த நார்த்து, வடக்கு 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 பார்த்த இடம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு குண்டு மொத்தம் நாலு ஏக்கர் சிங்கிள் ஸ்ட்ரெச்சாக இருக்குது. இதுவும் பயிர் பார்த்திங்கன்னா பாய்க்கு வர அது என்ன கடல என்ன ஆ உளுந்து போ எடுத்துட்டாங்க, உளுந்து போட்டு ஓ நேற்று எடுத்துட்டாங்க.
இல்லை, உளுந்து உளுந்து இந்த உளுந்து நேற்று அடித்தாங்க.
இது சம்மர் கிராப் வந்து உளுந்து போட்டு எடுத்துட்டாங்க. இது மெயின் இது கிராப் என்னன்னு பார்த்தீங்கன்னா வாழை, நெல், பாய்க்குவரை மூணு கிராப்பும் விளையிற இடம். இது பாசனம் பார்த்திங்கன்னா ஏற்கனவே அந்த பதினாறு ஏக்கர் எழுபது சென்டில் சொன்ன மாதிரி உங்களுக்கு மாயனூர்லேருந்து டேரக்ட் பாசனம், மாயனூர் பாசனம், மாயனூர் பாசனம். இன் அடிஷன் வந்து நம்மளுக்கு வந்து போர் இருக்குது, ஃப்ரீ சர்வீஸுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. அந்த பதினாறு ஏக்கர் எழுபது சென்ட் அது இந்த இதுக்கு அடுத்த போஸ்ட்டுக்கு அடுத்தது அதில் வந்து மூணு ஃப்ரீ சர்வீஸ் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. செவன் பாயிண்ட் ஃபைவ் ஹெச்பி, இதில் வந்து நா நாலு H P, four H P five H P, நாலு நாலு இன்ச்சு நாலு இன்ச்சு ஃபைவ் ஹெச்பி உங்களுக்கு சர்வீஸ் இருக்குது.
நாலு.
சர்வீஸை வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. பட் இதுவும் கொடுக்குறது தான் உங்களுக்கு. ரோடு பஸ்ஸு நேரப்பட்டு முந்நூற்றம்பது நானூறு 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 அடி வருது. இது நெய்தலூர் ந நச்சலூர் போகிற ரோடுங்க. இது பஸ் ரூட்டு. இது இபி லைன்லாம் பக்கத்துலேயே இருக்குங்க. இது ஜம்பிங் இல்லாமல் ஒரே ஸ்ட்ரெச்சில் இருக்குது பாருங்கள். அது பெரிய பியூட்டிங்க. ஜம்பிங் கிடையாது, ஜம்பிங் இல்லாமல் ஒரே ஸ்ட்ரெச்சில் இருக்குது. நம்மளுக்கு வந்து அத்து வந்து இந்த வரப்பு இந்த இருக்குது பார்த்தீங்களா. இது வடிகால் எப்படி பிளான் பண்ணியிருக்காங்க பாருங்கள். வடிகாலுக்கு இடம் இது விட்ருக்காங்க அழகாக வந்து. இது வடிகால் கால்வாய், வடிகால் வந்து நிற்கிது. பாசன கால்வாய் எங்கே இருக்குது, இப்படி போகுது பாருங்கள். மொத்தம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு குண்டு, நாலு ஏக்கர் இருபது சென்ட்டு. ஏக்கர் வந்து முப்பது லட்சமா? ஏக்கர் முப்பது லட்சம் சொல்கிறாங்க. பட் வந்து depends on payment settlement and time it may reduce. Face to face வந்து sitting can be arrange with direct owner. ஓனர்கிட்ட வந்து நம்ம டே டேரெக்டாக உட்காந்து பேசிக்கலாம். இது வந்து அதான் பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா, ஃபஸ்ட்டு ரோடு ஃபேஸு, ரெண்டாவது நார்த் ஃபேஸிங், மூணாவது அட்வான்டேஜ் என்னென்னா ஜம்பிங் இல்லாமல், there is no jumping, jumping இல்லாமல் ஒரு நாலு ஏக்கர் இருபது சென்ட் சிங்கிள் ஸ்ட்ரெச்சில் இருக்குது. கிராப்புன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாய்க்கூரை, நெல், வாழை ஆல்டர்னேட்டு மூணுமே. அப்புறம் அடிஷனலாக வந்து உங்களுக்கு வந்து உங்கள் சர்வீஸ் அப்ளை பண்ணியிருக்காங்க. போர் இருக்குது உங்களுக்கு, நாலு inch bore. Okay, if you are willing please get in touch with me. See all of you again in another video. Until then good bye. Thanks viewers. Thank you, thank you, bye. இதெல்லாம் உளுந்து போட்டிருக்காங்கண்ணே.
ஆ, உளுந்து என்ன இந்த இதெல்லாம் பிடுங்கி போட்டிருக்கு.
உளுந்து உளுந்து ஒன்றும் எடுக்கலை, பிடுங்கி போட்டிருக்காங்க. இதெல்லாம் இதெல்லாம் பிடுங்கி போட்டாங்க, பிடுங்கி போட்டிருக்காங்க.
பிடுங்கி போட்டிருக்குன்னா
இதெல்லாம் உளுந்து போட்டிருக்காங்க பாருங்கள்.
ஆ, உளுந்து.
எய்த்த மாதிரி வயல்னா இது நம்மளுக்கு பெரிய அட்வான்டேஜ் இந்த ரோடு தாங்க. ரோடு, இந்த பாசனம் வைக்க, க வடிகால் வைக்க, சர்வீஸு நம்மளுக்கு.
அருமையாக இருக்குது லேண்டு. சதுரமாக உங்களுக்கு வந்து, ஆமாம், உங்களுக்கு வந்து ஸ்கொயர் சைஸுங்க, ஸ்கொயர் இன் சைஸு, சதுரம் சதுரம் உங்களுக்கு சதுரமாக இருக்குது. அந்த பதினாறு ஏக்கர் எழுபது சென்ட் வந்து செவ்வகம் செவ்வகம் ரெக்டாங்கிள், இது வந்து சதுரமாக இருக்குது. அதான் ஒரு பெரிய பியூட்டி.
மண் சூப்பர் மண்.
என்ன மண் என்னது?
செவ்வல் செம்மண்.
செம்மண், ரெட் சாயில். அது செம்மண், அது செம்மண்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது வந்து மண் வந்து செம்மண்ணுங்க, ரெட் சாயில்ம்பாங்களே. இது எல்லா பயிருக்கும் ஏற்ற ஊடு, எல்லா பயிரும் அது செம்மண் மண்.
எல்லா பயிரும் வரும்.
பாருங்கள், குட்ஸுக்கு நம்மளுக்கு எவ்வளோ பெரிய இது பாருங்கள். அட்வான்டேஜ் என்னென்னா நம்ம டிரான்ஸ்போர்ட்டு பண்ணுறதுக்கு அருமையான இது. அதை ஒட்டிய லேண்டு பதினாறு ஏக்கர் எழுபது சென்ட் சரி, இந்த நாலு ஏக்கர் இருபது சென்ட் சரி, அதை ஒட்டிய லேண்டு ஊர் பக்கத்தில்.
ஊர் இந்த பக்கம் வந்து.
இது செம்மண், இது ரெட் சாயில் செம்மண் பூமிங்க இது.
ம் செம்மண்.
Okay, thanks viewers.